ரெண்டு பல்லாம். என்ன இந்த மாட்டை 19 ரூபா சொல்கிறாங்களாம். ரெண்டு பல்லு கிடாரியான் 19 ரூபா சொல்கிறாங்க. ஒரு எருமை யாரோ வாங்கி கட்டியிருக்கா. எருமை மாடு, பசு மாடு இன்னும். குட்டி எருமை மாடு, பெரிய எருமை, குட்டி எருமை. மாடு இந்த வாரம் கம்மியாக இருக்குது. இங்கெல்லாம் நிறையா மாடு நிற்கும். இந்த வாரம் கம்மியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். காங்கேய மாடு வித்துருச்சான்னு தெரில. ஒரு அண்ணன் காங்கேய ஜோடி களைச்சிருக்காங்க.
ரெண்டு ஜோடி காலை இருந்து. தேங்க்ஸ்ண்ணே.
நாங்க கறவை எடுத்துட்டு போறோம் தலையில போட்டு. ஏன்னா கறக்கு வரைக்கும் கறந்து கொண்டு வந்தா எவ்வளவு கண்ணு வைக்க? கண்ணு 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 கம்மியா வித்தாலும் வரும் வரும் 20 ரூபாய்க்கு வரும்.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். அதை வெட்டியில பேசி
என்னத்துக்கு நான் விற்கிறானே கொடுக்குறேன், நான் வாங்குறேன். இதை கொண்டு கட்டு போ, குடிச்சிட்டு போ. 42 ரூபாய்க்கு கொடுத்தா மாட்டை வாங்க. சரி அப்ப கம்முனு போ.
37 ரூபாய் கேட்குறாங்க, 42 ரூபா கொடுத்துடலான்றாங்க. கிரு மாடு இருக்கு. எவ்வளோண்ணே சொல்கிறீங்க?
எதுங்க?
இது மாடு 30 ரூபா சொல்கிறீங்க.
30 ரூபா சொல்கிறேன்.
எவ்வளோ எனக்கு கேட்குறாங்க?
கேள்வியே இல்லை.
கேள்வியே இல்லை. அண்ணே 30 ரூபா சொல்கிறாங்களா, கேள்வியே இல்லைங்கிறாங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கள். இது கெடாரியாண்ணே?
ஆமாம், ரெண்டு பல்லு
பல்லுன்னு ரெண்டு பல்லு கெடாரி. சரி சரி அண்ணே நம்பர் சொல்கிறீங்களா? சொல்லுங்கண்ணே.
99 42 42 0 296.
99 42 42 0 296. அண்ணனுக்கு இந்த மாடு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ணன் நம்பர். ரெண்டு பல் கெடாரியா. காங்கேய மாடு, நல்லா பெருவிட்டு மாடு. ஐயா ஒரு காங்கேயம் வச்சுருக்காங்க. ஐயா நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு நினைக்கிறேன். வாங்க கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எவ்வளோயா போகுது? எவ்வளோயா சொல்கிறீங்க? 3 கிரு மாடு வந்திருக்கு. ஐயா வேறு நம்மளுக்கு புகழ்ந்தார். அண்ணன் இந்த ரெண்டு காலையும் 85 ரூபா சொல்கிறாங்க. சொல்லுங்கண்ணே உங்கள் நம்பரு சொல்லுங்கண்ணே. நம்பர் சொல்லுங்கண்ணே.
85 ரூபா சொல்லுகிறேன்.
இல்லை நம்பர், ஃபோன் நம்பர்ண்ணே.
98 653 653 47 121.
98 653 47 121. இந்த காலம் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊருண்ணே? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் ஈரோடு பக்கம்.
ஈரோட்லேருந்து வராங்க அண்ணே. ஓகே தேங்க்ஸ்ண்ணே.
அனுசரித்து தருவாங்க. 85 ரூபா சொல்கிறாங்க. காங்கேய மாடு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். புலிகலைக்கு யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி. ஏன் வணக்கம். ஏ எவ்வளோயா அண்ணே? இது வந்து 2000 மாடா, 7 லிட்டர் வருமா, 30,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் எதுவும் இருக்கானே? 98 42 85 72 66. அண்ணன் நம்பரு வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இது ஒரு காங்கேய மாடு தான். கண்ணுக்குட்டி அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. ஐயாட்ட கேட்போம் விலை எவ்வளோன்னு. ஐயா அந்த கண்ணை 25,000 சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
96 26 03 69 48.
96 26 03 69 48. இது வந்து ஐயாவோட நம்பரு. வேணுன்னா ஐயா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 25 ரூபா சொல்கிறா. காங்கேயன கன்று அருமையான கண்ணாக இருக்குது. வேணா பார்த்துக்குங்க. சுழியெல்லாம் பார்த்து நீங்களே அவங்க என்னென்னு ஐயாட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. சுழியெல்லாம் சுத்தமாயா?
நீங்கள் எது வேணாலும் பார்த்துக்கலாம்.
ஐயா பார்த்துக்க, எது வேணாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நன்றி ஐயா. 25 ரூபா சொல்கிறாங்க. வண்டி போட்டிருக்கீங்களாண்ணே? ஆ ஐயா வந்து வந்து வண்டி மாடுன்னு சொல்கிறாங்க அண்ணே. ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். 70,000 சொல்கிறாங்க. ரெண்டு கண்ணுமே வண்டி ஒன்று 70,000 சொல்கிறாங்க. என்ன சொல்லுங்கண்ணே சொல்கிறாங்க. எத்தனை
ஏதோ நவுத்து பிடிச்சி நவுத்து. இது இந்த கவர் ஓதியா
இதெல்லாம் வாங்கி கட்டின மாடு. இது வந்து எரு மாடு வந்து ஒரு மாடு வந்து என்ன 40 ரூபான்னு சொல்கிறாங்க. கண்ணுக்குட்டி வந்து 6 ரூபா சொல்கிறாங்க. 6,000 ரூபா. இது வந்து 40 ரூபா சொல்கிறாங்க. பரவாயில்ல.
கட்டையில 10,000 ரூபா சேர்த்து வித்துக்குது. 75,000 வாங்கி 74,000 பணம் கொடுத்துக்குது. ஏன் உங்ககிட்ட 33 இந்த பீத்தலை வாங்கி இருக்குது. அந்த எருமை ஒரு 30 ரூபாய்க்கு பிடிக்கும். எப்படிங்க நியாயமா பேசுங்க. 34,000 ரூபாய்க்கு இந்த சுண்டக்காச்சோட்ட வாங்கி இருக்குது. அந்த எருமை 30 ரூபா பிடிக்குமாமா? இவங்க முதல்ல ஒரு வேலை, அடுத்த முதல்ல ஒரு வேலை.
வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து அண்ணன் வந்து 45 ரூபா சொல்கிறாங்க. 36 ரூபா வரைக்கும் கேட்குறாங்கன்னா பால் நல்லா இருக்குது இந்த மாட்டில். பால் தானாகவே சுரக்குது. எதனால் கொடுக்குறாங்கன்னு தெரில. அண்ணே வியாபாரின்னு சொன்னாங்க. இப்பயே ரெண்டு கன்று போட்டிருக்காங்க. காங்கேயம் கன்று
மண்டக்கன்னு பாடுற கம்மியா சொல்லு.
6 ரூபா வரைக்கும் போயிருக்குன்னு சொல்கிறாங்க அந்த கன்றுக்குட்டி. அம்மா பார்த்துருச்சு, கொடுத்துட்டாங்க.
கொண்டு போய் பொள்ளாச்சி கூட விற்கிறவங்க வேண்டாம் விடு தம்பி, எனக்காக வாரு, நீ தான் நஷ்டப்பட்ட.
இந்த மாட்டை ஐயா 43,000 சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கன்றுக்குட்டி 45 ரூபா சொல்கிறாங்க. ஒரு கன்றுக்குட்டி 22,000 சொல்கிறாங்க. அருமையான கன்றுக்குட்டி 25,000 சொல்கிறாங்க. 22,500, சாரி 45 ரூபா ரெண்டு சேர்ந்து. ரெண்டுமே கெடாரி கன்றுக்குட்டி. இந்த ஐயா 43 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் டல்லுன்னு சொல்கிறாங்க. கெடாரி கன்றுக்குட்டி தான். கெடாரி கன்றுக்குட்டி இது 43,000 45,000 சொல்கிறாங்க.
கோணாங்கன்னுக்குட்டி, அதாவது ஆண் கன்னுக்குட்டி வாங்கியிருக்காங்க. அண்ணே 12,000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ 10 ரூபாய்க்கு கேட்குறாங்களாமா. போன வாரம்லாம் இந்த மாதிரி கன்னுக்குட்டி 12,000 ரூபாய்க்கு வித்துச்சுன்னு அண்ணே சொல்கிறாங்க. அண்ணே நம்பர் சொல்கிறேன், வேணா கேளுங்க. அண்ணே உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா அண்ணே?
நம்பர் போனு கொண்டு வரணும்.
ஆ அண்ணே ஃபோன் கொண்டு வரலையா? இன்னொரு நாள் நம்பர் உங்களுக்கு வாங்கி தரேன். வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். காங்கேயம் மாடு. நீங்கள் வெள்ளனே வந்தீங்கன்னா காங்கேயம் கன்னுக்குட்டி நிறையா வாங்கலாம். ஒரு 6, 6:30க்கெலாம் வந்துட்டிங்கன்னா, 6 மணிக்கெலாம் உள்ளே வந்துட்டிங்கன்னா காங்கேயம் மாடு வாங்கலாம். காங்கேயம் மாடு வாங்கி கட்டியிருக்காங்க. ஒரு கிர் மாடு செம்மையாக ஆட்டம் போட்டுருக்கு. மூக்கு குத்தலை, அதனால் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக இருக்குது. ஒரு காராம் பஸ்ஸு வாங்கி கட்டியிருக்காங்க.
என்ன சமாச்சாரம்?
வாங்கிட்டு போய் விற்றுட்டு பெருசாகனு விற்றுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா இதெல்லாம் ஒரு 6 ரூபா 7 ரூபாய்க்கு வாங்கலாமா ஐயா? ஐயா சொல்கிறா இதெல்லாம் 6 ரூபா 7 ரூபாய்க்கு வாங்கலாம்னு சொல்கிறாங்க. அருமையான காங்கேய மாடு வாங்கி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அண்ணே 42 ரூபா சொல்கிறாங்க.
ஏ அதெல்லாம் உண்டு தம்பி, கொண்டு போடா தம்பி, ஏன்டா தம்பி.
ரெண்டு மாடு சேர்ந்து. நன்றி நன்றி நன்றி. இது வந்து காராம் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இந்த நல்ல அந்த காலை 15,000. கெடாரிண்ணே, கெடாரி 15,000 ரூபா சொல்கிறாங்க. வளர்ப்புக்கெல்லாம் அழகாக ஆகும். கெடாரி தான். அண்ணே ஒன்று தான் கொண்டு வந்தான்னு சொன்னாங்க. அண்ணே வெள்ளை கோயில்காரங்க. நன்றி.
அண்ணே இது வந்து 27 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து 30 ரூபா. வாங்கினானே இல்லை கொடுக்குறதுக்கானே? வாங்கினது. வளர்ப்பு வாங்கியிருக்கீங்க அண்ணே, தேங்க்ஸுங்க. 27 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அண்ணன். வளர்ப்புக்கு வாங்கியிருக்காங்க. ஒரு அருமையான காளைங்க, வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா எவ்வளோயா சொல்கிறீங்க? ஐயா 21 ரூபா சொல்கிறீங்க. ஐயா வந்து இது 21,000 ரூபா சொல்கிறாங்க இந்த கண்ணுக்குட்டியை. கெடாரி கண்ணுக்குட்டி தான் 21,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபோன் நம்பர் இருக்காயா? ஃபோன் நம்பர் இருக்கா? ஆ சொன்னீங்கன்னா யாராவது கேட்டாங்கன்னா வாங்கிக்கலாம். ஐயாட்ட ஃபோன் நம்பர் இல்லையாம்மா.
சரி சரி சரிங்க.
வா மச்சான் வா.